ஹலோ ஆல், இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே ஹாப்பி அண்ட் ஹெல்த்தியா இருப்பீங்கன்னு நம்புறேன். யாருங்க சொன்னது வழுக்க தலையில முடி முளைக்காது அப்படின்னு? எவ்வளவு பெரிய பால்னஸ் பிரச்சனையா இருந்தாலும் இந்த ஒரு ரெமெடி உங்களோட பால்னஸ் பிரச்சனைய சரி பண்ணுங்க. அதுக்கு நான் இன்னைக்கு எடுத்துக்கிட்ட பொருள் வேம்பாலம்பட்டையும் சின்ன வெங்காயம் தாங்க. இந்த வேம்பாலம்பட்டை மேஜிக் ஹேர் க்ரோத் இன்கிரீடியன்ட் தாங்க நான் சொல்லுவேன். இதை ஓவர் நைட் ஊற வச்சு எடுத்துக்கிறணுங்க. இது எல்லா நாட்டு மருந்து கடையிலயுமே கிடைக்குங்க. இதை ஊற வச்சுக்கலாங்க. அடுத்து சின்ன வெங்காயத்தை ஒரு நாலு சின்ன வெங்காயம் எடுத்து மிக்சி ஜார்ல போட்டு அரைச்சு அதோட ஜூஸ் மட்டும் எடுத்துக்கிறேங்க. சின்ன வெங்காயத்தை வெறுமனே யூஸ் பண்ணா உங்களுக்கு முடி கொட்டுறதுக்கான வாய்ப்பு இருக்குங்க. அதனாலதான் இன்னைக்கு நான் வேம்பாலம்பட்டையும் சேர்த்து எடுத்திருக்கேன். இப்ப ஊறின வேம்பாலம்பட்டையோட தண்ணியையும் இந்த சின்ன வெங்காயத்தோட ஜூஸையும் நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிறேங்க. இத உங்களுக்கு முடி கொட்டின இடத்துல மட்டும்தாங்க அப்ளை பண்ணணும். அப்ளை பண்ணி ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆஃப்டர் நீங்க ஹேர் வாஷ் பண்ணிக்கிறலாங்க. இதோட இந்த ஹேர் ஆயிலும் நீங்க தொடர்ந்து யூஸ் பண்றப்ப உங்களுக்கு முடி கொட்டுற பிரச்சனை சுத்தமா